ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மாவும் அப்பாவும் நம்ம வீட்டுக்கு அங்கே சென்னையில் இருக்கல, அங்கே தான் போகிறாங்க, ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால் அண்ணி இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்காண்டி வந்தாங்க. ஏன்னா நான் ஒத்தையில் இருப்பேன்ல அங்கே, அதனால் நீ ஒத்தையில் இருப்பல. ஸோ அதனால் நானும் வந்து கொஞ்சம் 2 நாள் ஸ்கூல் லீவ் இருக்கிறதுனால உங்கள் கூட வந்து நானும் ஸ்டே பண்ணிக்கிறேன், நீ தனியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஏன்னா அம்மாவுக்கும் அப்பா வந்து மாதம் மாதம் செக்கப்புக்கு அங்கே சென்னைக்கு வருவாங்கள்ல, அது மாதிரி தான் கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி டிக்கெட் போடுறதுக்கு முன்னாடி நீயும் வாரியான்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க கேட்டாங்க. நான் வேண்டாம், இப்போ தானே நீங்கள் வந்துட்டு வந்தீங்க, அதனால் நான் வரல, நீங்கள் மட்டும் அம்மா அப்பா மட்டும் வரட்டும், இப்போது நான் அப்புறம் அடுத்த மாதம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்க கிளம்புற நேரத்தில் நமக்கும் போகணும்னு போல் ஆசையாக இருந்தது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி வேண்டான்னு சொல்லிட்டோம். இவன் இனிமேல் மறுபடியும் வரேன்னு சொன்னால் ட்ரெயினில் தான் போவாங்க. ஸோ அப்போ டிக்கெட் போட முடியாதுல்ல. பஸ்ஸில்னா கூட ஏதாவது ஒரு பஸ்ஸில் போயிடலாம், ட்ரெயின்லன்னா மறுபடியும் டிக்கெட் போட முடியாதுன்றதுனால அப்புறம் சரி வேண்டாம் விடுங்க அப்படி சொல்லிட்டேன். என்னால் அம்மா அப்பா அப்புறம் அத்தானும் இந்த முறை போகிறாங்க. அதனால் அவங்கெல்லாம் தான் சென்னைக்கு போகிறாங்க, நாங்கள் போகல. ஸோ அதுக்காண்டி தான் அண்ணி கிளம்பி வந்தாங்க. சரி நீ ஒத்தையில் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா வந்து ரொம்ப காமாட்ச மாட்டே ஃபுல்லாக இருந்துட்டாளா ஒரு மாதம். அதனால் பாட்டி தாத்தானா அவள் ரொம்ப இப்போ தேடுவாள். இப்போ அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்கன்னா வீட்டில் பாப்பாவும் நானும் மட்டும்தான் இருப்போம். வீடு வெறிச்சோடி இருக்கும், பிள்ளை ரொம்ப ஏங்கி போயிடும் அப்படின்றதுக்காண்டி அண்ணி சரி வேண்டாம் நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குட்டீஸோடு வந்துட்டாங்க. ஸோ சனி ஞாயிறு லீவுக்கு அவங்களும் இங்கே தான் இருப்பாங்க. ஸோ நல்லா வந்ததும் மதியமே வந்துட்டாங்க. வந்ததும் எல்லாம் நல்லா ஜாலியாக ஃபன்னாக விளாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாங்க சாப்பிடலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்களா. ஸோ அதனால எல்லோரும் சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்துட்டோம். குட்டீஸ் எல்லாருமே ஒன்றா இருந்ததும் நல்லா கலகலன்னு வீடே நல்லா ஜாலியாக தான் இருந்தது. அதுக்கு இல்லாட்டினா மற்ற டைம் நம்ம மட்டும் இருப்போமா, அப்போ போர் அடிக்கும். இப்போ எல்லோரும் இருக்கும்போது எப்பயுமே நல்லா ஜாலியாக இருக்கும். அதனால் வந்ததும் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். எல்லாம் ஒன்றா சாப்பிட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சாம்பார் தான். நான் மேலே வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். வீடியோ பண்ணிகிட்டு இருந்தவளை அண்ணி வந்ததும் உடனே பெல் அடித்து கீழே கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா நான் மாடியில் தான் இருந்து வீடியோ பண்ணுவேன். மாடியில் இருக்கவங்கள கீழே இருந்து கூப்பிடணுன்னா கத்தி கூப்பிட முடியாதுன்றதுனால மேலே ஒரு காலிங் பெல் இருக்கும், அந்த பெல் அடிப்பாங்க, கீழே என்னன்னு சொல்லி கேட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தான். ஸோ அதனால் கூப்பிட்டதான் போனால் பார்த்தா அண்ணி வந்திருந்தாங்க, அண்ணி பசங்க எல்லாமே. அதனால் நாங்களும் மறுபடியும் கீழே போயிட்டு எல்லோரும் உட்கார்ந்து ஒன்றா சாப்பிட்டோம். ஏன்னா அண்ணியும் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அதனால அவங்களுக்கு மண்டே ஸ்கூல் இருக்குது, அதனால் போகணும். பையனுக்கும் எக்ஸாம் இருக்குது, கிளம்பிடுவேன் அப்படின்னாங்க. போகும்போது பாப்பாவை நான் கூப்பிட்டு போயிடுறேன், ஸ்கூலில் நான் என் கூட வச்சுக்கிறேன் அப்படின்னாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒத்தையில் இருப்பாள், 2 பேரும் இருந்தீங்கன்னா வெறிச்சோடி இருக்கும், அவள் தேடுவா எல்லாரையும், நான் கூட்டிகிட்டு போயிடுறேன், நீயும் வேணா வந்துரு, அங்கே வந்து வீடியோ பண்ணுன்னாங்க. நான் இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை, சரின்னு இப்போதைக்கு சொல்லி வச்சுருக்கேன். எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எனக்கு ஒரு இடத்துல இருந்து வீடியோ பண்ணால் அங்கேயே இருந்து பண்ணால் தான் கொஞ்சம் மூளை வேலை செய்யும். வெளியிலலாம் போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், யோசனையாக இருக்கும், யாராவது நம்ம பேசுகிறது வெளியில் கேட்குமோன்னு கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு வீடியோ பண்ணால் சங்கடப்படுவேன்னா. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன்.
அண்ணி கோயில் கொடைக்கு கூப்பிட்டதுக்கே நான் முன்னாடியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வீடியோ பண்ணி வச்சுட்டு தான் போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, என்ன ஒரு முடிவும் எடுக்கலை. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் காமாட்சி அம்மாவும் 4 மணிக்கு போல் கிளம்பிட்டாங்க. தாத்தாவும் அவங்களும் கிளம்பிட்டதுனால பாப்பா தேடிக்கிட்டே இருந்தா, காமாட்சம்மா எங்கே, தாத்தா எங்கே அப்படின்னு. நான் பைக்கில் தான் கொண்டு போய் மெயின் ரோட்டில் கொண்டு விட்டுட்டு வந்தேன். அதனால் அவள் தேடிக்கிட்டே இருந்தா. அப்புறம் அக்கா ஒரு பலாப்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த பலாப்பழத்தை கொண்டு வந்த உடனே ஈ மொய்க்கிற மாதிரி கடகடன்னு நாங்கள்லாம் மேய்ஞ்சி எடுத்துட்டோம். ஒரு பாதி கொண்டு வந்திருந்தாங்க, கொஞ்சம் காயாக தான் இருந்தது. சரி காயாக இருக்கும்போதே கொஞ்சம் இன்னொரு நாள் வச்சா தான் பழுக்கும். சரி கொண்டு வந்துட்டாங்களே, அது சும்மா விட முடியாது, எல்லோரும் ஆள் ஆளுக்கு மேய்ஞ்சிட்டோம் கடகடன்னு. இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம், அதாவது ஒரு கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுருக்கோம், பரவு நாளைக்கு பழுத்தப்புறம் சாப்பிட்லான்னு. அப்புறம் காமாட்சம்மாலாம் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா பாப்பா வந்து தேடிட்டே இருந்தாளா. அப்புறம் அவளுக்கு இந்த கலர் பண்ணுறதுக்கு டிராயிங் புக்ஸு இந்த இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க அண்ணி. அதை வச்சு கலர் பண்ணிவிட்டு எல்லாம் படிக்கிறது எழுதுற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்களா. அப்படியே கொஞ்சம் அவள் டைவெர்ட் ஆகிட்டா. இன்னும் அண்ணி அண்ணி பசங்கள்லாம் கிளம்பிட்டாதான் அவளுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கே தெரில, யோசனையிலே இருக்கேன். அப்படியே போகுது வாழ்க்கை. என்னடா வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாக போகுதுன்னே தெரியல. அவ்வளோதான் மக்களே, பார்க்கலாம். நான் அதனால தான் இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக டக்குன்னு முடிச்சிட்டேன். நான் நாளைக்கு வீடியோ மறுபடியும் கொஞ்சம் நல்லா போட பார்க்குறேன். ஓகே மக்களே, thank you.